அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த சில மாதங்களுடன் ஒப்பிடும்போது மார்ச் மாதம் எப்படி இருக்கும்? மார்ச் மாதம் பல மாத கோள்கள் பெயர்ச்சி எல்லா ராசிகளுக்குமே கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது. அந்த வகையில் தனுசு ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தின் மூன்றாவது மாதமாக விளங்கக்கூடிய மார்ச் மாதம் எப்படி இருக்க பெறப்போகிறது, எந்த விஷயங்கள் தனுசு ராசியினர் கவனமாக இருக்க வேண்டும், தனுசு ராசிக்கு இந்த காலகட்டத்தினுடைய மாற்றங்கள் எவ்வாறு அமைய பெறப்போகிறது, தொழில் வளர்ச்சி, வேலை, திருமணம், எப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் எப்படிப்பட்ட மாற்றங்கள் உருவாக போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ்க்கு இப்போ நாம் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலை எப்படி இருக்குன்னா, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன், சந்திரன், சனி, சுகஸ்தானத்தில் ராகு, சுக்ரன், புதன், ரணருண ரோகஸ்தானத்தில் குரு, களத்திர ஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் கேது அப்படின்னு விளம்புறாங்க. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் நான்காம் தேதி சுக்கிர பகவான் வக்ரமாகிறாரு. ஒன்பதாம் தேதி அன்று புதன் பகவான் வக்ரமாகிறாரு. பதினான்காம் தேதி அன்று சூரிய பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. பதினெட்டாம் தேதி அன்று வக்ர நிலையில இருக்கக்கூடிய புதன் பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. முப்பதாம் தேதி அன்று புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இதன் காரணமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது சோம்பல் இல்லாம சுறுசுறுப்புடன் நீங்க செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதிலும் கடந்த சில வாரங்களாக ஏதோ ஒரு விதத்துல நெருக்கடிகளை எதிர்கொண்ட தனுசு ராசியினருக்கு இந்த காலகட்டம் நிறைவான ஒரு காலமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் மற்றும் கடன் சுமை பெரிய அளவுல வந்து பாதிப்பை ஏற்படுத்தி இருந்தாலும் இந்த காலத்துல இருந்து அது படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். ஆனாலும் எந்த விஷயம் செய்தாலுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நிதானமாக செயல்படுத்த வேண்டியது அவசியம் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக்கொண்டு செயல்பட பாருங்க. பணவரவு, குடும்பம் அப்படின்னு எல்லா விதங்கள்லையும் ஓரளவுக்கு நிம்மதியை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலம் வாழ்க்கை துணையின் ஆலோசனையை கேட்டு செயல்படுவது பெரிய அளவுக்கு முன்னேற்றத்தை பெற உதவுங்க. வீட்டிற்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்பீங்க. அதே மாதிரி சொகுசு மற்றும் ஆடம்பர பொருட்களை வாங்கும் சூழலும் தங்களுக்கு இருக்க பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். புரிந்துணர்வு சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். காதலிப்பவர்களுக்கு திருமணம் செய்து கொள்வதற்கான ஒரு சாதகமான காலமாகவே அமைய பெறப்போகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார நிலை ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட வாய்ப்புகளும் இருக்கும். பெரிய முன்னேற்றம் இல்லை அப்படின்னாலும் கூட திடீர் வரவு, அப்படி இல்லைன்னா பொருளாதார ரீதியான உதவியோ, அதுவும் இல்லைன்னா சொத்துக்களில் இருந்து லாபமோ கிடைப்பதற்கான வாய்ப்பு சில அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறவும் இருக்குங்க. அதே மாதிரி பண வரவுக்கு ஏற்ற செலவுகள் இருந்தாலும் கூட பெரிய அளவுக்கு நிதி நெருக்கடி ஏற்படாது என்றாலும் செலவினங்களை கட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டியது அவசியம். அப்படி இல்லைன்னா திடீர் பண நெருக்கடி உண்டாவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. எதிர்பாராம ஏற்படக்கூடிய செலவுகளை சமாளிக்கும் அளவுக்கு திடீர் பணவு ஏற்ப பணவரவு ஏற்படும் சாத்தியமும் இருக்கிறது. இருந்தாலும் கடன் வாங்குறத இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக இருந்து வந்த நெருக்கடிகள் குறைந்து பணிபுரியக்கூடிய இடத்துல முன்னேற்றத்தை காண முடியும் அப்படின்னு சொல்லலாம். மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாங்க. விரும்பும் இடத்திற்கு மாற்றவோ அல்லது பதவி உயர்வு இன்னும் சில வாரங்கள்லையும் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். கடின உழைப்புக்கு ஏற்ற பலனும் வெகுமதிகளும் நிச்சயமாக கிடைக்கும், கவலைப்பட வேண்டாங்க. அதே மாதிரி ப்ரொஃபஷனலுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டமாகவே இருக்கும். தொழில் ரீதியாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. எதிரிகள் உங்களுக்கு இருந்தாலும் கூட அவர்களை சமாளிக்கக்கூடிய திறனும் தங்களுக்கு ஏற்படும். அதனால பயம் கொள்ள தேவையில்லை, கலக்கம் கொள்ளவும் தேவை கிடையாது. கூட்டு தொழில் செய்யறவங்க இன்னும் சில வாரங்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பெரிய அளவுக்கு பாதகங்கள் எதுவும் நடக்காது அப்படின்னாலும் கூட கடன் வாங்கும் சூழல், அப்படி இல்லைன்னா கடன் கொடுப்பதை தவிர்ப்பது மிக மிக நல்லது. இந்த காலகட்டத்தில் கிரகங்களினுடைய பெயர்ச்சியால் சொகுசு பொருட்களை வாங்குவீங்க. இருந்தாலும் அதிகப்படியான செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமான ஒன்று அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்படுவது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி கடன் சுமை சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். எதிர்ப்புகளும் உங்களை தொந்தரவும் செய்யலாம். அதனால கொஞ்சம் உஷாராகவும் இருங்க. எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய வேண்டியது அவசியம். யாருக்காவது உத்தரவாதம் தருங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லதுங்க. சொன்ன சொல்ல காப்பாற்ற நீங்க தான் அரும்பாடுபட வேண்டியதாக இருக்கும். அதனால வாக்குறுதி கொடுப்பதற்கு முன்பாக கொஞ்சம் கவனமாக இருங்க. அவசரப்பட்டு யாருக்கும் உத்தரவாதம் தர வேண்டாம். தொழில் வியாபாரத்துல கடினமான முயற்சிக்கு பிறகுதாங்க நீங்க எதிர்பார்த்த லாபம் வந்து சேரும். போட்டிகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையலாம். புதிய வாடிக்கையாளர்களால திருப்தி அடைவீங்க. கடன் தொல்லைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க நல்ல பதவிகள் தாமதமாக கிடைக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு நல்ல பலன் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. வாழ்க்கை துணையின் ஆலோசனை உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவும். எதிர்பாராம ஏற்படக்கூடிய குடும்ப செலவை சமாளிக்க தேவையான பண உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. இருப்பினும் இந்த காலகட்டத்தில் நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக தேவையான உதவிகள் கிடைக்க பெற்றாலும் அவர்கள் மூலம் கலகமும் ஏற்படும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க வேண்டியது அவசியம். பெண்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் போது சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. எதையுமே பெண்கள் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலம் பார்த்தீங்க அப்படின்னா வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிச்சிடுவீங்க. புதிய பதவி அப்படி இல்லைன்னா பொறுப்புகள் வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு கிடைக்க பெறலாம். அதை நீங்கள் சாதகமாக பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில முன்னேறவும் செய்வீங்க. குடும்பத்துடன் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியில கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். அதே சமயம் மன திருப்தியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். மனதுக்கு பிடித்தவர்களை சந்திக்கவும் நேரிடலாம். பெரியவர்களினுடைய சந்திப்பு மனதுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். உடன் இருப்பவர்களுடன் எச்சரிக்கையாக பழகுவது நல்லதுங்க. ரகசியங்களை கையாளுவதில் கவனமாக இருக்க பாருங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வெற்றி பெற ஆசிரியர்களினுடைய ஆலோசனையை கேட்டு பயன்பெறுவது நல்லது. முயற்சிகள் வெற்றி பெறும். அதே மாதிரி உடல்நிலையானது சற்று சோர்வுடன் இருந்தாலும் அன்றாட பணிகளில் சுறுசுறுப்புடனேயே செயல்படுவீங்க. குடும்பத்துல சுபிக்ஷமான நிலையும் இருக்கும். பணவரவுகளும் தேவைக்கு ஏற்றபடியே இருக்கும். உற்றார் உறவினர்களை சற்று அனுசரித்து செல்வது நல்லதுங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல தடைகளுக்கு பின் வெற்றி கிடைக்க பெறுவீங்க. பணிபுரியும் பெண்கள் பிறர் விஷயங்கள்ல தலையீடு செய்யாதிருப்பது நல்லது. பண வரவுகள் தேவைக்கு ஏற்றபடி இருந்தாலும் பணம் கொடுக்கல் வாங்கல்ல பெரிய தொகைகளை ஈடுபடுத்தாமல் இருக்கிறது நல்லது. கொடுத்த கடன்களை திரும்ப பெறறதுல சில சிக்கல்களையும் சந்திப்பீங்க. கமிஷன், ஏஜென்சி, கான்ட்ராக்ட் போன்ற துறைகளில் இருக்கிறவங்க சிறு சிறு விரயங்களையும் தேவையற்ற அலைச்சல்களையும் எதிர்கொள்ளவும் நேரிடலாம். மக்களின் ஆதரவு எப்பொழுதும் உண்டு அப்படின்னாலும் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. உடன் இருப்பவர்களால சில மன சஞ்சலங்கள் தோன்றி மறையவும் வாய்ப்புகள் இருக்கு. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி உத்தியோகஸ்தர்கள், வேலைக்கு செல்பவர்கள் சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டியது நல்லதுங்க. ஒரு சேமிப்பு தொகையாவது போட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. வியாபாரிகளுக்கு, சொந்த தொழில் செய்பவர்களுக்கு புதியதொரு தொழிலை துவங்க அரசு கடன் கிடைக்க கால தாமதம் ஆகத்தான் செய்யும். அதே மாதிரி குடும்ப தலைவிகளுக்கு கணவரது முழு சம்பளமும் தங்களுக்கு கைக்கு வருங்க. இருந்தாலும் தங்களுடைய குடும்ப நிர்வாகம் சில பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி எதிர்பாலினத்தாரிடம் பழகும் பொழுதும் பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிக பேச்சை வந்து பேசாமல் இருந்து உங்களுடைய பேச்சு சற்று குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் வேலையில் பார்த்தீங்கன்னா வேலை சுமையை அதிகரித்து காணப்படும். அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாகிறது. வியாபாரிகள், சொந்த தொழில் செய்கிறவங்க கொடுக்கல் வாங்கல்ல கவனமுடன் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்ப தலைவி புதியதொரு தொழிலில் வீட்டில் இருந்தபடியே கற்றுக்கொள்வாங்க. பிள்ளைகள் உங்கள் சொல்படி கேட்பது உங்களுடைய மனதுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது பல வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகளையும் சில சவால்களையும் போராட்டங்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் கூடுமான வரைக்கும் அதிக கவனத்தோடு செயல்பட பாருங்க. உங்களுக்குரிய பரிகாரம் பிள்ளையாருக்கு அருகம்புல்லை ஞாயிறு அன்று சாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வியாழக்கிழமை அன்று குருஸ்தலமான திருச்செந்தூர் முருகரை மனதார நினைத்து கொண்டு காரியங்களை துவங்குங்க. அல்லது அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று சிவப்பு மலர் மாலையை சாத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது.